பொதுவாக நம்ம பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட எந்த விஷயத்தையும் பாசிட்டிவாக சொல்லும்போது அது வந்து அப்படியே பளிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சூப்பர் ஸ்டாருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத இசையமைப்பாளர், பாடலாசிரியர், இயக்குனர் அப்படின்னு பல முகங்கள் கொண்டிருக்கக்கூடிய gangai amaran அவர்கள் இப்போ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். என்னென்னா, இப்போ ரஜினி சாருக்கு எவ்வளவோ பாடல்கள் பயங்கரமாக அவருக்கு வந்து ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் சாங் அப்படின்லாம் வருது. அதுமாதிரி ஒரு மாசான ஹீரோ சாங் அப்படின்னு எவ்வளவோ வருது. இப்போ வராருல என் பேர் படையப்பா அப்படின்லாம் பயங்கரமாக பாடுறாருல. அப்படி ரஜினி சாருக்கு அந்த மாதிரி ஒரு பாட்டு, அது மாதிரி ஒரு லிரிக்ஸை போட்டு ஃபஸ்ட்டு நான் தான் பண்ணேன். முள்ளும் மலரும் திரைப்படத்தில் ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குவேண்டா வெள்ளியில் கூஜா, நீ கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்குற வரத்தை கேட்டுக்கடா அப்படின்னு நான் தான் அவருக்கு போட்டேன் பவர்ஃபுல்லாக. அதில் ஒரு வரி வரும், பொன்னா பூ பூத்து வைரம் காயாக காய்க்கும் என்னோட தோட்டம், மாதம் 3 போகம் விளையும் லாபம் மேலும் கூடும், கையிருக்கு உழைச்சு காட்டுறேன் மனசு இருக்கு பொழைச்சு பார்க்குறேன், ஏய் போனா போகுது வேலை உனக்கு ஒரு வேலையை கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பேன். இதில் பொன்னா பூ பூத்து வைரம் காயாக காய்க்கும் என்னோட தோட்டம் நான் எழுதினேன், காய்க்குதா இப்போ வரைக்கும் அப்படின்னு gangai amaran அவர்கள் கேட்குறாங்க. உடனே இன்டர்வியூ எடுத்தவங்களும் காக்கிது சாமி காக்கிது சாமி அப்படிங்கிறாங்க அவங்களும். அதாவது அவர் வந்து காக்கிதா சாமி அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்பாராம். ஏன்னா எப்படி rajinikanth அவர்களும் இளையராஜா அவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாமி சாமின்னு பேசிக்குவாங்களோ அதே மாதிரி தான் ரஜினி அவர்களும் gangai amaran அவர்களுடைய உரையாடலுமே அப்படி தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே கூட சாமி சாமி தான் வந்து பேசிக்குவாங்க.
பொன்னா பூ பூத்து வைரம் காயாக காய்க்கும் என்னோட தோட்டம், காய்க்குதா சாமி?
காய்க்குது சாமி.
அது மாதிரி ஒரு சொல் பலிக்கும்.
அந்த வகையில் அன்னைக்கு வைரம் வந்து என் தோட்டத்தில் காய்க்கும், பொன்னா பூ பூக்கும்னு சொல்லி அன்னைக்கு வந்து எழுதினாரு. போயஸ் தோட்டத்தில் rajinikanth அவர்களுடைய வீட்டில் இப்போ பொன்னா பூ பூத்து வைரம் காயாகிற அளவுக்கு தன்னுடைய உழைப்பால் மிகப்பெரிய உயரத்தை rajinikanth அவர்கள் தொட்டிருக்காரு. அதுலேயும் லாபம் மேலும் கூடும் அப்படிங்கிறதெல்லாம் சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கு அப்படியே பொருந்தக்கூடிய வரிகள். அந்த அளவுக்கு அதை சொல்லிட்டு gangai amaran அவர்கள் சொல்கிறாரு, எப்போதுமே நம்ம பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்லும்போது, நல்லவங்களை பற்றி நம்ம ஒரு விஷயம் வந்து எழுதும்போது அதை அப்படியே பளிச்சிரும் அப்படின்னு gangai amaran அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து சூப்பர் ஸ்டாருடைய விஷயத்தில் அப்படியே நடந்திருக்கு உண்மையாகவே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் அந்த திரைப்படத்துக்கு மட்டும் பொருந்தக்கூடியதாக இல்லாமல் அவருடைய வாழ்க்கையையும் அப்படியே பிரதிபலிக்கக்கூடியதாக ஆயிருக்கு. பின்னாலேயும் அது வந்து நடந்திருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் பொதுவாக என் மனசு தங்கம் பாட்டு எப்படி நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி gangai amaran அவர்களுடைய இந்த ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் பாட்டு இதையும் வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதுதான் gangai amaran அவர்கள் பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையாகவே இப்போ வரைக்கும் பேட்டை திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் அந்த பாட்டு வரும்போதெல்லாம் ரசிகர்கள் அப்படி கூஸ் பம்ப்ஸ் ஆனதுக்கு வந்து அதெல்லாம் தான் காரணம். அப்படி அந்த பாட்டு எல்லாருடைய மனசுலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. நீங்கள் gangai amaran அவர்களுடைய கருத்து பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.